வாக்களிப்பதில் பெருமை கொள்வோம். இந்திய தேர்தல் ஜனநாயக திருவிழாவில் பங்கெடுப்போம். வாக்களிப்போம், ஜனநாயக உரிமையை மீட்டெடுப்போம். இன்றைக்கு நடைபெறும் பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்தியா முழுவதிலும் நடைபெறுகின்ற 4-5 கட்ட தேர்தல் முதல் கட்டமாக தமிழகத்தில் வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் மும்முனை போட்டியாக தேர்தல் வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் 100% நாம் ஜனநாயக கடமையாற்றி தேர்தலில் நாம் வாக்களிப்பதன் அவசியத்தை நாம் மக்களுக்கு விரிவாக பரப்புரை செய்து வருகிறோம். குறிப்பாக கடந்த மாதம் திருச்சியில் நடைபெற்ற வாக்களிப்பதன் அவசியத்தை குறித்ததான விழிப்புணர்வு பேரணிகள், கூட்டங்கள் அனைத்தும் நடத்தப்பட்டது. நமது மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதே போல் ஒவ்வொரு தாலுக்கா, ஒவ்வொரு தொகுதியிலும் இது நடைபெற்றது. இப்பொழுது அனைவரும் வாக்களிக்க வேண்டிய அவசியம் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்தில் 34,000 வாக்காளர்கள் புதிதாக தேர்வு செய்திருக்கிறார்கள். அதில் 18 வயது பூர்த்தி செய்த வாக்காளர்கள் ஆண்களும் பெண்களுமாக இருக்கிறார்கள். அவர்கள் ஜனநாயக கடமையாற்றுவதன் மூலமாக நாம் நல்ல வேட்பாளர்களை, நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பது அவசியமாகும். நமது தமிழகத்தை புதுச்சேரி உட்பட 40 தொகுதியிலும் நிச்சயமாக நல்ல வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அவர்கள் நமது தமிழகத்துக்காக குரல் கொடுக்க வேண்டும். ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்பாக பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய இந்தியானாலும் ஆங்கிலமானாலும் தமிழில் ஆனாலும் பேசக்கூடிய நிறைய எம்பிகள் இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி பேசக்கூடியவர் இல்லை. ஏன்னு கேட்டால் அந்த பார்லிமெண்ட்டு ஓடிட்டு இருக்கிற நேரத்தில் சில பேர் தாங்கள் ஏதாவது முரண்பாடான கருத்துக்களை வைத்து அதன் மூலமாக அங்கே அவை நேரத்தை அவர்கள் வீணடித்து வருகிறதை நாம் இது சமூக ஊடகங்கள் மூலமாக பார்த்திருக்கிறோம். இனி வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே போய் நமது தொகுதியினுடைய தேவைகள் என்ன, அந்த மக்கள் பிரச்சனை என்ன, அந்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட தொழில் நிறுவனங்கள் வர வேண்டும், எப்படிப்பட்ட சாலை அமைக்க வேண்டும், பாலங்கள் அமைக்க வேண்டும், நல்ல திட்டங்களை தமிழகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அங்கே கருத்துக்களை பரிமாறக்கூடிய நல்ல வேட்பாளர்கள் தேவை என்பது இன்றைக்கு மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. எதை எதையோ பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். தேவையற்ற விவாதங்களை பேசி பாராளுமன்றத்தினுடைய நேரத்தை வீணடிக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி இல்லாமல் தங்களுடைய தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக, வளர்ச்சி பணிக்காக, அதனுடைய எதிர்காலத்திற்காக நல்ல திட்டங்களை பற்றி அரசிடம் சொல்லி கொண்டு வரலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் சொன்னால், பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட கே பிளான் என்ற திட்டத்தின் மூலமாகத்தான் நமது தமிழகத்திற்கு BHL கொண்டு வரப்பட்டது. நிறைய அணைகள் கட்டப்பட்டது, அநேக பாலங்கள் கட்டப்பட்டது. ஆனால் இப்பொழுது எதுவுமே ஒரு நிரந்தரமற்ற ஒரு செயல்பாடாக இருக்கிறது. எனவே இனிவரும் காலங்களில் நமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நல்ல திட்டங்களை அரசிடம், மத்திய அரசிடமிருந்து பெற்று அது மாநில அரசோடு இணைந்து அதை செயல்படுத்தினால் மிக நிச்சயமாக இருக்கும். சிறு பெரும் குறு தொழில் நசுக்கப்பட்டிருக்கிறது. அவைகளெல்லாம் நிச்சயமாக புதிய அரசு அமைத்து புதிய பாராளுமன்ற உறுப்பினர் வரும்போது அதை குறித்து பேச வேண்டும். குறிப்பாக திருப்பூர் தொழில் மையமாகிய திருப்பூர் இப்பொழுது முடங்கி இருக்குது. அந்த திருப்பூரில் நல்ல தொழில் வளர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். அதே போல் நமது திருச்சி டெல்டா மாவட்டம், இந்த டெல்டா மாவட்டத்தில் விவசாயிகள் நலனில் அக்கறை உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவை. விவசாயிகளுக்கு என்னென்ன தேவை? தண்ணி நீர்த்தேக்கம் செய்ய வேண்டும். அந்த திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் போகக்கூடிய காவிரி ஆற்று நீர்கள் அது அங்கே நீர்த்தேக்கம் செய்யப்பட்டு அதை நல்ல விதத்தில் பயன்படுத்தினால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், கும்பகோணம் போன்ற பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இப்படிப்பட்ட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்களானால் அது நிச்சயமாக தமிழகத்திற்கும் குறிப்பாக திருச்சி மாவட்டத்திற்கும் அது பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக ஆர்வலர் முனைவர் பா.ஜான் ராஜ்குமார், திருச்சிராப்பள்ளி.